தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு. ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒருத்தர் ஒரு மாநாடு நடத்துறது அப்படின்றதே வந்து விழி பிதுங்கிடும். கண்டிப்பா அதுல வந்து கிரௌடு வரல அப்படின்னா, இல்ல மாநாட்டுல ஏதாவது குளறுபடி நடந்தது அப்படின்னா, அதுல வந்து அந்த கான்சிக்வன்சஸ் அந்த கட்சியுடைய வளர்ச்சியை பாதிக்கும். கண்டிப்பா அந்த கட்சி அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல்ல அந்த கட்சியுடைய பலத்தை வந்து ரொம்பவுமே சோதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தமிழக வெற்றி கழகம் இப்ப விஜயண்ணா தலைமையில இரண்டாவது மாநில மாநாடு போடுற அளவுக்கு ஒரு முன்னேற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு இதுல வந்து ரொம்ப பேச பொருளா இருக்கும். கண்டிப்பா திமுக அதிமுகவை தாண்டி எல்லா பூத்துகள்லயும் ஆட்களை உட்கார வைக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டமைப்பும் எந்த ஒரு கட்சிக்கிட்டையும் கிடையாது. அது தேசிய கட்சிகளா இருந்தாலும் சரி, இல்ல இங்க மாநில கட்சிகளா இருந்தாலும் சரி, அந்த இடத்தை பூர்த்தி செஞ்சு ஒரு மூன்றாவது மாபெரும் கட்சியாக, முதலிடத்துக்கு வரக்கூடிய மூன்றாவது கட்சியாக இங்க வந்து தவெக வளர்ந்து வருதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சோ இந்த மாநாடு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸுக்கான ஒரு மண்டல மாநாடுகள் போட்டாங்க. அதை தொடர்ந்து இந்த இருக்கக்கூடிய அனைத்து மண்டலங்களுக்கும் பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் மாநாடும் இருக்கு. இதற்கு நடுவுல ஒரு மாநாடு இருக்கு, சுற்றுப்பயணம் இருக்கு. இது எல்லாமே வந்து தவெக வந்து சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த பிட்வீன்ல நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கறது, விஜய் வெளியே வருவாரா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களா கூட இன்னைக்கு வாயடிச்சு போற அளவுக்கு ஒரு போராட்டத்தை எடுத்திருக்காரு. வழக்கமா ஒரு கட்சி அப்படின்னா ஆர்ப்பாட்டம் நடத்துதுன்னா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கோஷங்கள் எழுப்புவாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்தை வலியுறுத்தி சில கோரிக்கைகள் வைப்பாங்க, அரசை எதிர்த்து பேசுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் தாண்டி அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சவொடனே கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனா ஒரு தீர்வை நோக்கி அந்த ஆர்ப்பாட்டத்துல பாதிக்கப்பட்டவர்களை அந்த மேடையில ஏற்றக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு பாணியை வந்து கையில எடுத்து ஆர்ப்பாட்டம்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ட்ரேட் மார்க்கை பிக்ஸ் பண்ணியிருக்காரு தவெகவுடைய தலைவர் விஜயண்ணா. இந்த ட்ரேட் மார்க் மட்டும் இல்லாம முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது இல்லையா, அந்த மாநாடு முக்கியமா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து அங்க கொண்டு வந்ததுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. போலீஸ் சோர்சஸ் சொல்றது 10ல இருந்து 12 லட்சம் வரைக்கும் அங்க மக்கள் கூடியிருப்பாங்க. பலரும் பல ஆயிரம் மக்கள் அந்த மாநாட்டு திடலுக்கிட்ட வர முடியாமலே திரும்ப போனவங்களா இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு கூட்டம் அது வரைக்குமே நிக்குது. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டர் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ஒரு 100 கிலோமீட்டர் ஒரு 100 ஏக்கர் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ஒரு 100 ஏக்கர், 200 250 ஏக்கர்ல வந்து அந்த மாநாடானது நடத்தப்பட்டது. ஆனா இப்போ மதுரையில 506 ஏக்கர், 506 ஏக்கர் நிலம் வந்து இப்போ குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்காக தயார் நிலைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. மேலும் மேலும் நிலங்களை அங்க சுற்றி இன்னமும் வந்து மாநாட்டுக்காக எடுக்கக்கூடிய வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருந்தார். சோ இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மதுரை அப்படின்னாலே வந்து அழகர் அப்படின்றத தாண்டி அரசியலுடைய ஆரம்பம், மாநாடுகள், அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகள் எல்லாமே வந்து மதுரையை சுத்தி தான் வந்து இயங்கும். இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களும் மதுரையில தான் மாநாடு போட்டாரு. அதுக்கப்புறம் கட்சி தொடங்கிய தேமுதிக தலைவர் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மாநாடு அங்கதான் போட்டாங்க. சோ இதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து விஜய் அண்ணா அவர்களும் அங்கதான் மாநாடு முதல் மாநாடு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இரண்டாவது மாநாடு மதுரையில போட்டிருக்காரு. ஒரு கட்சி, திரும்பவும் சொல்றேன், இரண்டாவது மாநில மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா அது தவெகவால் தான் இன்னைக்கு முடியும். ஏன்னா ஆளுங்கட்சியும் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் பணபலத்திலையும் ஆட்கள் பலத்திலையும் பெருமளவு இங்க முதலைகள் மாதிரி வந்து இருக்கிற இடத்துல இன்று பிறந்த குழந்தையா தவழ்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய தவெக இரண்டாவது மாநில மாநாடு நடத்துறது பல பேரை வந்து புருவத்தை உயர்த்த வச்சிருக்கு. ஏன்னா இவர் மாநாடு நடத்துவாரான்னு கேட்டாங்க, முதல் மாநாடு நடத்தி முடிச்சாரு. வெளியே வருவாரான்னு கேட்டாங்க, பரந்தூருக்கு நேரா போயிட்டு அங்க ஒரு போராட்ட களத்தை வந்து சந்திச்சாரு. பிறகு சாலையில இறங்கி போராடுவாரான்னு கேட்டீங்க, இப்ப அஜித்குமார் மரணத்துக்கு லாக்அப் மரணங்களை எதிர்த்து போராட்டத்துக்கு இறங்கிட்டாரு. அடுத்த மாநில மாநாடு அப்படின்றத யாரும் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து அறிவிப்பு வந்தது அப்படின்றது வியக்கத்தக்க ஒரு விஷயம். முக்கியமா இந்த பதிவுல நம்ம அந்த மாநாட்டுடைய தேதியை பார்க்க வேண்டியிருக்கு. மாநாடு ஆகஸ்ட் 25, 2025 வந்து பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கு விஜய் அண்ணாவுடைய கல்யாண நாள் அப்படின்னு சொல்லப்படுது, கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாள் மதுரையில மாநாடு, அழகர் ஆத்துல இறங்குற கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் அங்க கூட போறது, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இங்க 12 லட்சம் கூட்டினாங்க அப்படின்னா அதை விட 3 மடங்கு கூட்டத்தை அங்க எதிர்பார்க்கிறாங்க தவெக. ஏன்னா அது வரைக்கும் கட்சியினுடைய கொள்கைகள் அது எதுன்னு தெரியாம அன்னைக்கு முதல் மாநாட்டுல வந்த கூட்டம் இன்னைக்கு கட்சி கொள்கைகள் தெரிந்து பல நிகழ்வுகளை விஜயண்ணா அவர்கள் சாலையில இறங்கி போராட்டங்களை முன்னெடுத்ததுக்கு அப்புறம் திரையில ரசிக்காதவர்கள் கூட தரையில இன்னைக்கு தலைவரா அவரை ரசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு வாக்கு அப்படின்றது சாதாரண விஷயம். அந்த ஒரு வாக்கு சும்மா வராது. நான் சொன்னேன், அந்த ஒரு வாக்கு பல வாக்குகளை கொண்டு வரக்கூடிய வாக்கா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த மாநாட்டினுடைய தேதி மாற்றப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் வந்து கண்டிப்பா இருக்கும். என்னப்பா திடீர்னு டேட்டை மாத்துவாங்களா அப்படின்னு கேக்குறீங்கன்னா, முதல் மாநாட்டுல நடந்த விஷயங்களை வச்சுதான் இப்ப வந்து நம்ம கணிக்க முடியுது. ஏன்னா முதல் மாநாட்டிலேயே முதல்ல ஒரு தேதி அறிவிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அதுக்கு பர்மிஷன் இல்லைன்னாங்க, அப்புறம் நிலம் கொடுக்குற கையகப்படுத்துறதுல பல பிரச்சனைகள் இருந்தது, ஆளும் கட்சி தரப்புல பல அழுத்தங்கள், காவல்துறை தரப்புல பல அழுத்தங்கள், நீங்க பார்க்கிங் எங்க போடுவீங்க, இதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணுவீங்க, மெடிக்கல் ஃபெசிலிட்டி என்ன இருக்கு, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனா என்ன இருக்கு, இதெல்லாம் கேட்டாங்க இல்லையா? சோ தவறுகள்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து தன்னை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையில தான் தவெக இயங்கி வருது. அதனுடைய தலைவரும் அப்படிதான் இயங்கி வந்துகிட்டு இருக்காரு. சோ முதல் மாநாட்டுல எதெல்லாம் ஃபிளா ஆச்சோ அது ரெண்டாம் மாநாட்டுல ஃபிளாவா இல்லாம ஒரு நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த பர்மிஷனையும் அந்த டேட்டையும் வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு அந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதுல பர்மிஷன் வாங்கணும். முதல் மாநாடு நம்ம பார்த்தோம், 2 முறை தள்ளி போய் அதுக்கப்புறம் தேதி மாத்தி ஒரு மாநாடை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நாள்ல வந்து நடத்தி முடிச்சாங்க. இப்போ முன்கூட்டியே தேதி அறிவிச்சாச்சு. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். இப்போ அந்த இடத்துல மக்கள் கூடுனாங்க அப்படின்னா அந்த கூட்ட நெரிசலை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அந்த வரக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை எப்படி பூர்த்தி பண்றது, அங்க வரக்கூடியவருடைய பாதுகாப்பை எப்படி நம்ம உறுதி பண்றது. மேலும் கடந்த மாநாடே பார்த்தோம், மதியம் 1 மணிக்கு மேல அங்க வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா காலையில இருந்து அங்க கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. அவர்களுக்கெல்லாம் உணவு கடந்த முறை வந்து அழிக்க முடியல, இந்த முறை என்ன பண்ண போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். கடந்த முறை பார்க்கிங்கை ரோட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல விட்டதுனால அந்த இடத்துல பல விபத்துகள் நேரக்கூடிய விஷயங்கள் இருந்தது. கடந்த மாநாட்டுல எந்தெந்த தவறுகள்லாம் நடந்ததோ அதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் இங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது இதெல்லாம் தெரிய வருது. முக்கியமா சாலை விபத்துகள் ஏற்பட்டு, அதாவது அந்த இடத்துல சாலை விபத்துகள் நடக்கலாம், ஆனா ஊர்ல இருந்து எங்கெங்கிருந்தோ கிளம்பி வரக்கூடிய தவெகவுடைய தோழர்கள், தொண்டர்கள் அவர்கள் சாலை விபத்துல சிக்கி பல இடங்கள்ல வந்து உயிரிழந்த விஷயங்களும் வந்து மனதை உழுக்கிற ஒரு விஷயமா தான் இருந்தது. என்னதான் தவெகவினர் வந்து அது எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு யோசிச்சாலும் இதை வந்து அவங்க தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாநாட்டுல அந்த மாதிரியான தொலைதூர பயணங்கள்ல வாகனத்தை சொந்த வாகனத்துல, அதாவது பைக்லயோ இல்ல ஆபத்தான வகையில வந்து கார்களை இயக்கிட்டு வர்றதோ வந்து தவிர்க்கிறது நல்லது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸை இல்லைன்னா வந்து பஸ் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வர்றது வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து அவங்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பா கடந்த இந்த ஆர்ப்பாட்டத்துக்கே அவங்க அறிக்கை கொடுத்திருந்தாங்க, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க எல்லாரும் பயணம் பண்ணி வரணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் then முக்கியமா இந்த ஹெல்மெட் அணியாம வண்டியில வர்றது, இந்த மாதிரியான ஆபத்தான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்றதையும் தவெக தலைவர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த மாநாட்டிலையும் அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்றதுதான் உங்களை மாதிரி எனக்கும் எதிர்பார்ப்பு. ஸோ அந்த மாநாட்டின் தொடர்ச்சியாக அடுத்து சுற்றுப்பயணம் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் இவர்களை வந்து என்னெல்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த விமர்சனங்களை ஒவ்வொன்றா உடச்சிக்கிட்டே வர்ற விஜயனா. அண்ட் then அரசியல் நிகழ்வுகளும் அவர் நிறைய பங்கெடுக்க வேண்டியிருக்கு. நிறைய பேர் கிரிட்டிக்ஸா வைக்கிறாங்க, ஆனா நானுமே அதை கோரிக்கையா வைக்கிறேன். விஜயண்ணா கிட்ட நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள் இங்க இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அது அறிக்கை வாயிலாகவோ இல்ல போராட்டம் வாயிலாகவோ சாலையில இறங்கியோ இல்ல உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளை வந்து சாலையில இறக்கியோ இந்த இடத்துல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்களும் அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கிறீங்க. தொண்டர்கள், தோழர்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத கண்டிப்பா தலைமை கிட்ட கேட்டு அவங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்காம இங்க வந்து எதுவும் நடக்க போறது இல்லைன்றதுல மாற்று கருத்து இருக்காது. ஸோ அதையும் அவர்கள் செய்வாங்கன்றதுல நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து 2026 மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம இங்க பார்க்க போறோன்றதுல எனக்கும் உள்ளபடியே மகிழ்ச்சி. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க vellore NKR.